இரவின் இனிய கீதங்கள், நவம்பர் 16. அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, வெளிப்படுத்தல் 15வது அதிகாரம் 3வது வசனம். மணவாட்டியாகவும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராகவும் ஆகப்போகிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாட கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பெலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார். மிகுந்த மகிழ்ச்சியான செய்தியை தரக்கூடிய இந்த புதிய பாட்டை எப்படி பாடுவது, எப்படி எல்லா ஜனங்களையும் மகிழ்விப்பது என்பதே நம்முடைய தற்கால சிந்தனையாகின்றது. இந்த புதிய பாட்டு நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கற்க வேண்டியதாயிருக்கிறது. தேவனுக்கு முன்பாக தேவ சாட்சியாக தேவ காரியங்களை கேட்கக்கூடிய செவியை உடைய ஒவ்வொருவருக்கும் எடுத்து சொல்வதே புதிய பாட்டாகும். இதை செய்யும் பொழுது எவ்வளவோ எதிர்ப்புகள், ஏச்சும் பேச்சும் கேட்க வேண்டி வரும். இத்தனைக்கும் பொறுமையாக விசுவாசத்தில் நிலைத்து தொடர்ந்து உறுதியாக இருக்க வேண்டும். இந்த ஆசீர்வாதமான ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் வரைக்கும், நமது மகிமையின் மாறுதல் வரும் வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். பூமியின் குடிகள் யாவும் ஆசீர்வதிக்கப்படும். மகிமையின் நாள் வரை உண்மை உள்ளவர்களுக்கு அந்த சத்தியத்தை சாட்சியாக அறிவிக்க வேண்டும். ரீபிரிண்ட் 4236.
வணக்கம். இன்னைக்கு நவம்பர் 16. நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு சின்ன குறிப்பை வச்சு ஒரு ஆழமான விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது திருவெளிப்பாடு 15:3ல வர்ற ஒரு வரிதான். மோசேயின் பாடலும் ஆட்டுக்குட்டியானவரின் பாடலும்.
ஆமா, இது பார்க்க ரொம்ப எளிமையா இருந்தாலும் இதுக்குள்ள நிறைய ஆழமான அர்த்தங்கள் இருக்கு.
அதான், இந்த பாடல்னா என்ன, இத கத்துக்கிறதுனா என்ன அர்த்தம்னு கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாமா?
நிச்சயமா. உங்க குறிப்புல முதல்ல ஒரு குறிப்பிட்ட குழுவை பத்தி பேசுறாங்க இல்லையா?
ஆமா, மணவாட்டி வகுப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அது கேட்கவே ரொம்ப, எப்படி சொல்றது, ரொம்ப குறிப்பிட்ட ஒரு குழு மாதிரி தெரியுது. யார் அவங்க?
சரியான கேள்வி. உங்க குறிப்பு சொல்றபடி கிறிஸ்துவோட ஒரு மிக நெருக்கமான ஆன்மீக உறவுல இருக்கிறதா நம்புற ஒரு குழுவை தான் அப்படி குறிப்பிடுறாங்க.
அவங்க தான் இந்த பாடலை முதல்ல கத்துக்க வேண்டியவங்க.
சரி, அப்போ அந்த பாடல், மோசேயின் பாடல், ஆட்டுக்குட்டியோனவரின் பாடல், அதுக்குள்ள அப்படி என்ன விஷயம் இருக்கு?
யோசி பாருங்க, மோசேயின் பாடல்ங்கிறது ஒரு பெரிய அடக்குமுறையிலிருந்து கிடைச்ச ஒரு விடுதலையின் பாட்டு.
ஓ, செங்கடலை கடந்த பிறகு பாடினது தானே?
கரெக்ட். அதே மாதிரி ஆட்டுக்குட்டியானவரோட பாடல் வந்து தியாகத்தையும் அந்த தியாகத்தால வர்ற மீட்பையும் பத்தினது. அப்ப இந்த ரெண்டையும் ஒன்னா கத்துக்கிறதுனா
விடுதலை, தியாகம், மீட்பு, இந்த மூணு பெரிய அனுபவங்களையும் வாழ்க்கையில உண்மையா புரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தமா?
சரியா சொன்னீங்க. அது வெறும் வார்த்தைகள் இல்ல, அது ஒரு அனுபவம்.
இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆரம்பத்துல இது ஒரு சின்ன குழுவுக்கானதுன்னு சொன்னீங்க. ஆனா உங்க குறிப்புல இந்த பாடல் எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியை தரும் நற்செய்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரெண்டும் எப்படி ஒன்னா போகும்?
நல்லா கவனிச்சீங்க. அதாவது இந்த குழு முதல்ல இந்த பாடத்தை கத்துக்கிட்டாலும் அவங்களோட நோக்கம் அதை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறது இல்ல.
ஓ, அப்போ அவங்க மூலமா தான் மத்தவங்களுக்கு போகணும்.
ஆமா, அந்த மகிழ்ச்சியான செய்தியை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கறது தான் அவங்களோட ஒரு பெரிய பொறுப்பு. அதனால இது ஒரு தனிப்பட்ட பயிற்சி மட்டும் இல்ல.
எனக்கு இதுல ஒரு விஷயம் ரொம்ப ஆழமா தோணுச்சு. இது ஒரு வாழ்நாள் படிப்புன்னு உங்க குறிப்பு சொல்லுது.
ஆமா, எ லைஃப் ஸ்டடி.
அதாவது இது ஒரு பரீட்சை எழுதி பாஸ் பண்ற பாடம் இல்ல, நம்ம வாழ்க்கை முழுக்க தொடர்ந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இதுக்கு முடிவே இல்லையா?
ஒரு விதத்துல ஆமா, இது முடிவில்லாத ஒரு பயணம். அதனால தான் உங்க குறிப்பு அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது.
என்ன அது?
இந்த பாடலை கத்துக்க ஆரம்பிச்சு அத பத்தி மத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது எல்லாம் சுலபமா இருக்காதுன்னு சொல்லுது.
ஓஹோ.
நிந்தனைகள், முறைப்புகள், எதிர்ப்புகள் வரும்னு அது ரொம்ப தெளிவா சொல்லுது. அது அந்த பாதையோட ஒரு தவிர்க்க முடியாத பகுதி.
சரி, அப்படி எதிர்ப்புகள் வரும்போது துவண்டு போயிடாம இருக்க உங்க குறிப்பு ஏதாவது வழி சொல்லுதா? என்ன பண்ணணும்?
சொல்லுது. ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு வழி. நமது பொறுமையும் விசுவாசமும் தொடர வேண்டும்.
பொறுமையும் விசுவாசமும்.
ஆமா, அதாவது வெளியில இருந்து வர சவால்களை எதிர்கொள்ளும் போது நமக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையும் பொறுமையும் தான் நம்மள வழிநடத்தணும். இது வெறுமனே சகிச்சுக்கிறது இல்ல, நம்பிக்கையோட உறுதியா நிக்கிறது.
அப்போ இந்த பொறுமைக்கும் காத்திருப்புக்கும் ஒரு முடிவு இருக்கா? இல்ல வாழ்க்கை முழுக்க இப்படியே தான் போகுமா?
ஒரு முடிவு இருக்கு. உங்க குறிப்பு ஒரு எதிர்கால நம்பிக்கையை பத்தி பேசுது. ராஜ்யம் அதன் அழகில் வரும் வரையிலும்.
அது வரைக்கும் காத்திருக்கணும்.
ஆமா, அது மட்டும் இல்ல, நமக்குள்ள ஒரு புகழ்பெற்ற மாற்றம் ஏற்படும் வரையிலும் காத்திருக்கணும்னு சொல்லுது. இப்போ இருக்கிற முயற்சிகள் எல்லாமே அந்த ஒரு பெரிய மாற்றத்துக்கான தயாரிப்பு தான்.
ஓ, அப்போ இப்போ கஷ்டப்பட்டு கத்துக்கிற இந்த பாடலை அந்த மாற்றத்துக்கு பிறகு இன்னும் சிறப்பா பாட முடியும் இல்லையா? அதுதானே இதோட அர்த்தம்?
மிகச்சரியா சொன்னீங்க.
அந்த மாற்றம் வந்த பிறகு இந்த செய்திகளை முன்னெப்போதையும் விட ரொம்ப திறம்பட மத்தவங்களுக்கு சொல்ல முடியும்னு உங்க குறிப்பு நம்புது.
அருமை. அப்போ இந்த ஆழமான அலசல சுருக்கமா பார்த்தா, ஒரு ஆன்மீக பயணம்ங்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அது ஒரு பாடல, அதாவது விடுதலை, தியாகம், மீட்புங்கிற ஒரு செய்திய வாழ்க்கை முழுக்க கத்துக்கிற ஒரு செயல்முறை.
ஆமா, அதுல வர்ற எதிர்ப்புகளையும் கடந்து போகணும்.
பொறுமையோடையும் விசுவாசத்தோடையும் கடந்து போகணும். கடைசியா ஒரு நாள் ஒரு பெரிய மாற்றம் வரும்போது இந்த செய்தியை இன்னும் சக்தி வாய்ந்ததா உலகத்துக்கு சொல்ல முடியும். இதுதான் உங்க குறிப்பு சொல்ற முழுமையான சித்திரம்.
அருமையா தொகுத்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆழமான சிந்தனை. இந்த செய்திய இப்போ பகிர்ந்து கொள்வதில் இருக்கிற சிரமத்துக்கும் எதிர்காலத்துல ஒரு மாற்றத்திற்கு பிறகு அதை இன்னும் திறம்பட பகிர்ந்து கொள்ள முடியுங்கிறதுக்கும் உள்ள வேறுபாட்டை உங்க குறிப்பு காட்டுது இல்லையா?
ஆமா, காட்டுது.
ஒரு செய்தியோட தாக்கம் அந்த செய்தியை கூறுபவரின் எதிர்கால மாற்றத்தை சார்ந்து இருக்குன்னா அதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?